ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் அக்பரோட தர்பாருக்கு மதுசூதனன் அப்படிங்கிற ஒரு வியாபாரி வந்தார். அவன், என் பெயர் மதுசூதன், நான் ஒரு நெய் வியாபாரி. ஒரு மாசத்துக்கு முன்னால என் நண்பன் அஸ்லாம் கான் என்கிட்ட 20 முஹாராக்கள் கடன் கேட்டான். நானும் கொடுத்தேன். 15 நாட்களுக்குள் திருப்பி தர்றதா சொன்னவன் இதுவரை திருப்பி தரல அப்படின்னா. அக்பர் அவர்கிட்ட, உன்கிட்ட கொடுத்த கடனுக்கு ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டார். பிரபு, அஸ்லம் கானை எனக்கு 20 வருஷமா தெரியும், அதனால நம்பிக்கையின் பேர்ல தான் கொடுத்தேன், என்கிட்ட ஆதாரம் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னான். உடனே பீர்பால் பக்கம் திரும்பிய அக்பர், பீர்பால், இந்த வழக்கை விசாரிக்கிறாயா அப்படின்னு கேட்டார். அதுக்கு சம்மதிச்ச பீர்பால் தன்னை வீட்டில் வந்து சந்திக்கும்படி அஸ்லாம் கானுக்கு தகவல் அனுப்பினார். அஸ்லாம் கான் பீர்பால் வீட்டுக்கு போனார். பீர்பால் அவர் மேல் உள்ள வழக்கை பற்றி கூறினார். அதற்கு அஸ்லாம் கான், நான் ரொம்ப நாணயமானவன், அல்லாஹ் எனக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்துருக்கார், எனக்கு யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அஸ்லாம் அடித்து சொன்னார். உடனே பேச்சை மாத்தி பீர்பால், அஸ்லாம், உங்களால் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு சொல்லுங்கன்னு கேட்டார். என் நண்பன் எனக்கு 2 டின் நெய் அனுப்பினான். எனக்கு ஒரு டின் நெய் போதுமானது. மற்றொரு டின் நெய்யை வந்து வேற யாருக்காவது வித்து தர முடியுமா அப்படின்னு கேட்டான். உடனே சரி, நான் உங்களுக்கு விற்று பணத்தை உங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னார். பீர்பால், நன்றி, நாளைக்கே உங்க கடைக்கு ஒரு டின் அனுப்பி வைக்கிறேன்னார். அஸ்லாம் கானும் பீர்பால்கிட்ட விடை பெற்று வந்து சென்ற பிறகு மதுசூதனை வரவழைத்து அவன்கிட்டையும் இதே உதவியை கேட்டார். அவனும் சரி அப்படின்னு சொன்னான். 2 பேர் கடைக்கும் 2 நெய் டின்கள் அனுப்பப்பட்டுச்சு. ஒரு நாள் மதுசூதனன் நெய் விற்ற பணம் மற்றும் நெய் டப்பாவில் இருந்த பொற்காசு ரெண்டையும் பீர்பால்கிட்ட கொடுத்தான். ஆனா அஸ்லாம் நெய் விற்ற பணத்தை மட்டும் கொடுத்தார். அஸ்லாம் கானுக்கு நன்றி தெரிவித்த பின் அவரை உட்கார சொல்லிட்டு பீர்பால் தன் வேலைக்காரன்ட்ட ரகசியமா அவனுடைய தந்தை பீர்பாலின் வீட்டில் இருப்பதாகவும் நெய் டின்ல இருந்த ஒரு பொற்காசை எடுத்து வர மறந்து விட்டதால அதை உன் தந்தை உடனடியாக எடுத்து வர சொன்னதாகவும் சொல் அப்படின்னு. உடனே அஸ்லாமின் மகன் பொற்காசை எடுத்துக்கொண்டு காவலோடியோடு புறப்பட்டு போனான். பீர்பால் வீட்டிலிருந்த தன் தந்தையிடம் கொடுத்தான். அஸ்லாம் கானுக்கு மாட்டிக்கொண்டு விட்டோம் அப்படிங்கிற பயம் வந்துச்சு. இருந்தாலும் சமாளிச்சு கொண்டு மகனை பார்த்து, அதிக பிரசங்கி, உன்னை யார் இங்க வர சொன்னதுன்னு கேட்டார். உடனே பீர்பால், நான் தான் அவனை அழைத்து வர சொன்னேன்னு சொன்னார். உடனே பீர்பால், உங்களை சோதிப்பதற்காக தான் பொற்காசை நெய் டின்ல வச்சு அனுப்பினேன். நீங்க பொற்காசையை வைத்து கொண்டு நெய் வித்த பணத்தை மட்டும் தந்தீங்க. இதனாலதான் நீங்க சொல்றது போல சொல்லி உங்க மகனை வரவழைச்சேன்னு சொன்னார். இனியும் பொய் பேசாமல் மதுசூதன் கிட்ட வாங்கிய 20 முகராக்களை கொடுத்து விடு, இல்லைன்னா உன் தலை துண்டிக்கப்படும்னு சொன்னார். பீர்பாலிடம் அஸ்லாம் கான் பொற்காசை கொடுத்து விட்டு மன்னிப்பு கேட்டான். பிறகு மதுசூதனிடம் வாங்கியிருந்த கடனை மொத்தமா திருப்பி கொடுத்தான். பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி பரிசுகள் தந்தார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.